இது வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விஷயங்களை நம்ம படித்ததுனால நமக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு புரிதல் தான். இந்த புரிதல் வந்து ஒரு முழுமையான புரிதல் இல்லை. முதல்ல ஆன்மீகம்னா என்ன, ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்ன, ஃபஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. Spirituality is nothing but cosmic law, அதாவது பிரபஞ்ச சட்டம். பிரபஞ்ச சட்டம் அப்படின்னா அது சட்டம் மட்டும் இல்லை, it is a manual for each and every being in the planet. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர் தன்மையும் அது எதுக்காக பிறந்திருக்குது, எங்கேருந்து வந்திருக்குது, அதுக்கு என்ன செய்யணும், அது எந்த வழியில் போகணும், அது எப்படி செய்கிறது, எப்படி செய்தால் இந்த பிரபஞ்சம் ஒரு முழுமையான ஒரு தன்மைக்கு போகும் அப்படிங்கிறத பற்றின ஒரு கம்ப்ளீட் மேனுவல்னு சொல்லலாம். இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இப்போ ஒரு தனி மனிதனாக எனக்கு இதில் என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் ஒன்றும் இல்லை, இது உங்களோட மேனுவல். நீ என்ன பண்ணணும், நீ எதுக்காக பிறந்திருக்கிற, இந்த இந்த பூமிக்கு வந்து ஏன் ஆணாக பிறந்திருக்கிறோம், ஏன் மனுஷனாக பிறந்திருக்கிற, ஏன் இந்த வீட்டில் வந்து பிறந்தோம், இந்த மாதிரி ஒரு ஆயிரம் கேள்வி இருக்கு. என்ன செய்வதற்காக நீ பிறந்திருக்கிறாய், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால உனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது, இதனுடைய அத்தனை ரகசியமும் அந்த மேனுவலுக்குள்ள உட்கார்ந்துருக்கு.